தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. அதாவது இதுக்கு நான் விளக்கம் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை, எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அறிவு பெருகும். மணலை தோண்ட தோண்ட கிணறு தண்ணி ஊறி வர்ற மாதிரி அறிவும் பெருகும் அப்படிங்கிறது தான். சரி. தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். இதுக்கு நான் அப்புறம் விளக்கம் சொல்றேன். ஒரு குடியானவர் பசு கண்ணுக்குட்டி இதெல்லாம் குளிப்பாட்டுறதுக்கு ஆத்தங்கரைக்கு போறாரு. போய் குளிப்பாட்டிட்டு அந்த பசுமாட்டை பிடிச்சிட்டு வந்துடுறாரு. பிடிச்சிட்டு வரும்போது என்ன ஆயிடுதுன்னாக்கா அந்த கண்ணுக்குட்டி, வெள்ளை கண்ணுக்குட்டி அங்கே நிக்குது, ஆத்தங்கரையோரத்தெல்லாம் நிக்குது. அதே போல ஒரு வாத்தும் அங்கேயே விட்டுட்டு வந்துடுறாரு, குளிக்க வச்சு குளிப்பாட்டிட்டு ஆத்தங்கரையில இருக்கு. பையன்கிட்ட சொல்றாரு, போய் அந்த ஆத்தங்கரையில நான் விட்டுட்டு வந்திருக்கேன், அந்த வெள்ளை கண்ணுக்குட்டியை போய் பிடிச்சிட்டு வா, வாத்தையும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. என் பையன் போறான். போய் பார்த்தா அப்பா அவன் ஏதோ ஒண்ணு இது பண்றான். அப்பா நீ சொன்ன மாதிரி அது கண்ணுக்குட்டி இல்ல, அங்க போனோம்னாக்கா செவல நேக்குட்டி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூக்கிட்டு வர்றான். தூக்கிட்டு வரும்போதே என்ன ஆகுது அப்படின்னாக்க, அவன் ஃப்ரெண்டு பாக்குறான், இது என்னடா பச்சை பன்னிக்குட்டியை தூக்கிட்டு போற அப்படின்னு கேக்குறான். அதை போய் அப்பா அந்த என்ன கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்பாரு அப்பா. ஆமாப்பா நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். அவர் போய் பார்த்தாக்கா அது வெள்ளை கண்ணுக்குட்டியும் இல்ல, நேக்குட்டி செவல நேக்குட்டியும் இல்ல, கருப்பா ஒரு பன்னிக்குட்டி இருக்குது. அதை போய் நீ பச்சை பன்னிக்குட்டின்னு அப்பா சொல்றாப்ப, அந்த பையன் ஃப்ரெண்டு சொல்றாப்லையே அப்படிங்கிறாப்ல. என்னாச்சு அப்படின்னா அவன் போனது வந்து ஆத்தங்கரைக்கு போகல, குளத்தங்கரைக்கு மாறி போயிட்டான். குளத்தங்கரைக்கு போன உடனே அங்கே இருக்கத எடுத்துட்டு வந்துட்டான். அதனால என்ன தெரியுது அப்படின்னா அவனுக்கு ஆறும் தெரியல, குளமும் தெரியல, கண்ணுக்குட்டியும் தெரியல, நேக்குட்டியும் செவல நேக்குட்டியும் தெரியல, பன்னிக்குட்டியும் தெரியல. என்ன ஃப்ரெண்டா வந்தவனுக்கு பச்சையும் தெரியல, வெள்ளையும் தெரியல. அப்படிங்கும்போது என்ன அப்படின்னாக்க, தெளிவில் அதனை தொடங்கார் இழிவண்ணம் வேதப்பாடு அஞ்சுவர். என்ன அப்படின்னாக்கா, குழந்தைகளுக்கு எதை எதை ஊட்டணுமோ அதை சரியானபடி ஊட்டுனாதான் அறிவு வளரும். இதுக்கு இன்னொரு விவரமும் சொல்றேன். ஒரு வகுப்பறையில ஏழ்மை பற்றி கட்டுரை எழுத சொல்றாங்க. கட்டுரை எழுத சொல்லும் போது அந்த பையன் எழுதுறான், ரோல்ஸ் ராய் 4 ரோல்ஸ் ராய் கார் ஓட்டுற டிரைவர் எல்லாம் ஏழை, எங்க வீட்டுல இருக்க பிளைட்டு ஓட்டுற 2 பைலட்டு ஏழை, 4 சிப்பு இருக்குது, கப்பல் இருக்குது, அந்த கப்பல் கேப்டனு ஏழை அப்படின்னு சொல்லி எழுதிட்டான். ஏன்னா அவனுக்கு ஏழ்மையை பத்தி என்னன்னே தெரியாது. அப்படி எழுதுனது யாரு அப்படின்னா விக்டோரியா ராணி மகாராணியினுடைய பையன். ஏன்னா ஏழ்மையை பத்தியே அவனுக்கு தெரியாது. தெரியாததுனால அவன் இந்த மாதிரி எழுதிட்டான். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தாலும் தாழ்ந்த நிலையில இருந்தாலும் என்ன அப்படின்னாக்க அறிவை நம்ம கற்றுக் கொடுக்கணும், புகுத்தணும். அப்பதான் சரியானபடி வளர. இது வந்து சமுதாய தாக்கத்தினால ஏற்பட்ட பாடல் தானே தவிர வேற வாழ்த்தணுமோ தாழ்த்தணுமோ இல்ல பிறரை மட்டம் தட்டணுமோ அப்படிங்கிற கிடையாது. சமுதாய தாக்கத்தினால ஏற்பட்ட பாடல் எழுதுனதுதான். பாட்டை பாடுறதுக்கு முதல் நான் இன்னொன்னு சொல்லிடுறேன். பல்லவிய பார்க்க வேணாம், பாட்டை மட்டும் கேட்க வேணும். நீதி நெறி நிலைக்க வேணும், நிச்சயமா ஜெயிக்க வேணும், வாழ்வு நெறி ஓங்க வேணும், வசந்தங்களும் போக்க வேணும், வாழ்வாங்கு வாழ வேணும், வையகமும் போற்ற வேணும். நீங்க வாழ்வாங்கு வாழ வேணும், வையகமும் போற்ற வேணும். இப்ப பாடலுக்கு வர்றேன். ஏலத்தோட்டம் எங்க வீட்டு, எருமை கூட்டம் உங்க வீட்டு, எட்டெருமை கண்ணு கூட்டி திமிருது தின்னு போட்டு, சுத்தி சுத்தி சூடடிக்கும், கத்தி கத்தி காதடைக்கும், கிட்ட போனா முட்டை வரும், கட்ட போன கால வாரும். ஏலத்தோட்டம் எங்க வீட்டு, எருமை கூட்டம் உங்க வீட்டு, எட்டெருமை கண்ணு கூட்டி திமிருது தின்னு போட்டு, சுத்தி சுத்தி சூடடிக்கும், கத்தி கத்தி காதடைக்கும், கிட்ட போனா முட்டை வரும், கட்ட போன கால வாரும். வாழையொன்னு வளருது, ஏழை மனம் குளிருது, வாழைக்கண்ணு வளருது, ஏழை பொண்ணு மலருது, வன்கொடுமை தளருது, வாய்மைதான உயருது, சூழ்ந்திருக்கும் காரிருளை சுட்டரிக்கும் சூரியனும் நீதானே, வீழ்ந்திருக்கும் விலங்கொடித்து விண்ணுயர வீறு கொள்வோம். ஏலத்தோட்டம் எங்க வீட்டு, எருமை கூட்டம் உங்க வீட்டு, எட்டெருமை கண்ணு கூட்டி திமிருது தின்னு போட்டு, சுத்தி சுத்தி சூடடிக்கும், கத்தி கத்தி காதடைக்கும், கிட்ட போனா முட்டை வரும், கட்ட போன காலவாரும். முகிலினை முத்தமிடும் முகடுகள் முறுவலிக்கும், தத்தளிக்கும் தமிழுக்கு புத்தொழியும் பிறக்கும், கண்ணுக்குள்ள கவிதைகள் காலகாலம் கருவாகும், வெள்ளி நிலா ஓடி வரும், வேண்டியதை தாங்கி வரும், தங்க நிலா தவழ்ந்து வரும், தன்னொழியை தாரை வார்க்கும். ஏலத்தோட்டம் எங்க வீட்டு, எரும கூட்டம் உங்க வீட்டு, எட்டெருமை கண்ணு கூட்டி திமிருது தின்னு போட்டு, சுத்தி சுத்தி சூடடிக்கும், கத்தி கத்தி காதடைக்கும், கிட்ட போனா முட்டை வரும், கட்ட போனா காலவாரும்.
வெள்ளி நிலா ஓடி வரும், வேண்டியதை தாங்கி வரும், தங்க நிலா தவழ்ந்து வரும், தன்னொழியை தாரை வார்க்கும். தாழ்ந்திருக்கும் தன்மைகளை தரை தனில் வீழ்த்துவோம், வாழ்ந்திருக்கும் வாய்மைகளை வானலாவ போற்றுவோம். தாழ்ந்திருக்கும் தன்மைகளை தரை தனில் வீழ்த்துவோம், வாழ்ந்திருக்கும் வாய்மைகளை வானலாவ போற்றுவோம். ஏலத்தோட்டம் எங்க வீட்டு, எரும கூட்டம் உங்க வீட்டு, எட்டரும கண்ணு கூட்டி திமிருது தின்னு போட்டு, சுத்தி சுத்தி சூடடிக்கும், கத்தி கத்தி காதடைக்கும், கிட்ட போன முட்டை வரும், கட்ட போன கால வாரும். கம்மங்கள்ல காத்தாடும், கடம்பவனம் கூத்தாடும், உங்க மனம் கூத்தாடும், உண்மைதானே ஊசலாடும். நீங்க அந்தரத்தில் வந்தடிப்பீர், ஆத்திரத்தில் போட்டு உடைப்பீர், அதை ஆத்திரத்தில் போட்டு உடைப்பீர். ஏல தோட்டம் எங்க வீட்டு, எரும கூட்டம் உங்க வீட்டு, எட்டருமை கண்ணு கூட்டி திமிருது தின்னு போட்டு, சுத்தி சுத்தி சூடடிக்கும், கத்தி கத்தி காதடைக்கும், கிட்ட போனா முட்டை வரும், கட்ட போனா கால வாரும். தார்மீகம் தலைக்கும், தர்மங்கள் நிலைக்கும், மர்மங்கள் மலைக்கும், மாயங்கள் மடியும், மறியிடும் மாந்தர்க்கு மனம் போல விடியும். சீறி வரும் சிங்கத்திடம் சித்தாந்தம் செல்லாது, சினங்கொண்ட மனிதனிடம் சிந்தனைக்கு இடமேது, மதம் கொண்ட மனுஷனில் மனிதநேயம் மலராது. ஏலத்தோட்டம் எங்க வீட்டு, எரும கூட்டம் உங்க வீட்டு, எட்டருமை கண்ணு கூட்டி திமிருது தின்னு போட்டு, சுத்தி சுத்தி சூடடிக்கும், கத்தி கத்தி காதடைக்கும், கிட்ட போன முட்டை வரும், கட்ட போன காலை வாரும். இப்ப அதுக்கு முன்னாடி பல்லவிக்கு முன்னாடி முத பாடினதை வர்றேன், சரணத்துக்கெல்லாம் முன்னாடி. பல்லவிய பார்க்க வேணாம், பாட்டை மட்டும் கேட்க வேணும், நீதி நெறி நிலைக்க வேணும், நிச்சயமா ஜெயிக்க வேணும், வாழ்வு நெறி ஓங்க வேணும், வசந்தங்களும் போக்க வேணும், வாழ்வாங்கு வாழ வேணும், வையகமும் போற்ற வேணும், நீங்க வாழ்வாங்கு வாழ வேணும், வையகமும் போற்ற வேணும். நன்றி, வணக்கம்.
நூல்காஞ்சி அன்பர்களுக்கு உறவாடையும் ராஜரத்தினம் உங்களுக்காக மட்டும் உறவாடி வருகின்றேன். இப்போ இன்னும் இந்த திருமந்திரத்தை சொல்லுவதற்கு முன்னால் ஒரு சோக பாடல் நாம் வழக்கமா வந்துட்டு இருக்கோம். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். உறவும் பிரிவும் இரண்டானால் இன்பமும் துன்பமும் இரண்டாலும் உள்ளம் ஒன்று போதாதே. இந்த பாடலை நீங்க அடிக்கடி விரும்பி கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த பாடல் கேட்டோம்னா இப்ப பாருங்க, இந்த பாடல் சொல்லுவது உள்ளம் ஒன்றுதான் என்று சொல்லுவது. ஆனா இது உள்ளம் ஒன்று இல்லை. இப்போ இந்த செய்யல திருமந்திர செய்யல கேட்டீங்கன்னா உள்ளம் ஒன்றுன்னு நீங்க நினைக்கவே மாட்டீங்க. என்னன்னா பாருங்க, பெத்தத்த சித்தோடு தேன் முத்து சித்தது ஒத்து இரண்டு இடை ஊடு விட்டு நின்றா சித்துமாய் மத்தது மும்மலம் வாட்டுகையில் மாட்டாதார் சத்தத்தில் அமர்ந்து சகலத்தில் உள்ளோரே அப்படிங்கிறார். இதுக்கு நாம பொருள் சொல்லணும்னு சொன்னா, சத்தத்தில் அமிழ்ந்து சகலத்தில் உளோரே என்கிறார் திருமூலர். இது என்ன சத்தம் ஐயா? இதுக்கு நான் விளக்கம் சொல்லணும், ஒரு கதையவே சொல்லணும். நான் அதாவது ஒரு காலத்துல வந்து ஒரு பிரெஞ்சு நாட்டுல ஒரு குழந்தை வந்து கணவன் மனைவிக்கு பிறந்த இரண்டு ஒரு குழந்தை 18 மாசத்துல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, திடுதிப்புன்னு காய்ச்சல் வந்து 2 கண்ணும் போச்சு. அப்ப அவங்க அப்பா வந்து 2 பேரும் பிரெஞ்சு பல்கலைக்கழகத்துல ப்ரொஃபஸர்கள். ஆனா இந்த குழந்தைய எப்படியா காப்பாற்றணும்னு துடியா துடிக்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து 18 மாசத்துல தாயந்தை பார்க்க முடியாம அழு அழுன்னு அழுகுது. அதாவது தூங்க தவிர அந்த அழுகுதான் அதனுடைய வேலை. இப்ப இவங்க அப்பா வந்து நிறைய பேர்கிட்ட உதவி நாடுறாங்க. அப்பதான் அவங்களுக்கு இலியான்ஸ்கோ அப்படின்னு ஒரு அம்மையார் வராங்க. பிரெஞ்சு, அதாவது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு வராங்க. வந்து இந்த பெண்ணை தன்னுடைய சொந்த பெண்ணாக வளர்த்துக்கிற வாய்ப்பை பெறுகிறார்கள் அவர்கள். அந்த அம்மா செவிலி தாயாகிறாங்க. இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் தான் ஹெலன் கெல்லர். அதாவது 18 மாச கை குழந்தையா இருந்தபோது அந்த காய்ச்சல் அழுகையாவே இருந்துச்சு. தாயந்தை பார்க்க முடியல, அழுகையை தவிர வேறு ஒண்ணுமே கிடையாது. இப்ப இந்த பெண்ணை எப்படி மாத்துறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த பெண்ணை கூட்டிட்டு போய் அப்படியே அந்த பெண்ணை தூக்கி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா அப்பாவை சந்திக்கிறாங்க. இவங்க 3 பேர் திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டோம்னா முதல்ல அந்த குழந்தைய கையில் எடுத்து தோள் மேல சாத்திட்டே போறாங்க. போய் என்ன பண்றாங்கன்னா, ஒரு வாட்டர் டேப், அதாவது பைப்பை திறந்து விட்டு, வாட்டர் பைப்பை திறந்து விட்டு கையை நினைச்சு வாட்டர்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த குழந்தை வாட்டர்னு சொல்லுது. உடனே அந்த அம்மா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தாச்சு. ரெண்டாவது அடி அடிக்கிறாங்க. என்னன்னா, நேரா போறாங்க. ஒரு மீன் தொட்டியில இருந்த மீன் பிடிச்சு பீச்சுன்னு சொல்லிட்டு இருக்கா, பீச்சுன்னு சொல்லு. அப்ப அந்த கல்வியை கொடுத்தால், நல்லா கேளுங்க, கல்வியை கொடுத்தா இந்த பெண் வளர்ந்து இருக்கிற முடிவுக்கே வராங்க. இப்ப பாருங்க, சத்தத்தில் அமர்ந்து சகலத்தில் உள்ளவரேங்கிறார் திருமூலர். சத்தத்தில் அமிழ்ந்து சகலத்தில் உள்ளவரே. என்ன சத்தத்தில்? இப்ப எப்ப பார்த்தாலும் அழுகையாவே இருக்குது. ஆனால் அந்த பெண்ணை இவர்கள் வளர்த்துகிற விதத்தில் வளர்த்தின போது இவர்கள் ஆற்றல் மனிதர்களாக வளர்ந்து, இந்த பெண் ஆற்றல் மனிதராக வளர்ந்திருக்காங்க. இந்த பெண் ஹெலன் கெல்லர், பின்காலத்தின் ஹெலன் கெல்லர் என்று அழைக்கப்பட்டார். இந்த ஹெலன் கெல்லர் லூயி பிரெய்லியுடைய மொழியை வைத்துக் கொண்டு 3 பட்டம் பெற்றாங்க. MA sociology, MA psychology, MA சைக்காலஜி, ஜேர்னலிசம் 3 பட்டங்களை பெற்று ரோட்டரி கிளப் என்ற ஒன்றை அமைத்து உலக நாடுகள் முழுவதும் சுற்றி மனமகிழ் மன்றம் என்று ஒன்றை போட்டு வெற்றிகரமாக இயங்கின ஒரு பெரிய மங்கை. இந்த மங்கை தான் இந்த சத்தத்தில் அமர்ந்து சகலத்தில் ஒருவரேங்கிறார். இப்போ மும்மலம் மாட்டுகையில் மாட்டாதான் ஐயா. இந்த இப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன ஆசை இருக்கு? மண் ஆசை, பெண் ஆசை, பொண்ணாசை எல்லாமே இருக்கு. ஆனா இந்த ஆசை உள்ளவங்க அது மும்மலம் மாட்டி இந்த இது எல்லாமே நடவடிக்கையில் இல்லாம தனக்கென்று ஒரு கொள்கை வைத்துக் கொண்டவர்கள் அப்படிங்கிறத மும்மலம் வாட்டுகையில் மாட்டாதார் அப்படின்னு சொன்னார். சரி, என்ன மூணு மனசு அப்படின்னு கேட்டுச்சுன்னா, பெத்தத்த சித்து, அப்புறம் தேன் முத்து சித்து, இரண்டு இடை ஊடு ஊற்று நின்றார் சித்துமாய் அப்படின்னு. இது வந்துங்க, இதைய நம்ம இவரு சொல்றாருங்க, திரிமண்டல் சொல்றாரு, DNA அப்படிங்கிறார். அதுக்கு அடுத்தது RNA அப்படிங்கிறார். அதுக்கு அடுத்தது ATP அப்படிங்கிறார். டிஎன்ஏன்னா அதாவது டி ஜெனட்டிக் நியூரான் ஆட்டிடியூட் அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்ததாக சொல்லுது இன்னொரு ரீடிங் நியூரான் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது. ATP. ஆக மொத்தம் அந்த மூணு எண்ணங்களும் மூளையில் பதிகிற எண்ணங்கள். அந்த மூளையில் பதிகிற எண்ணங்களை முறைப்படுத்த வேண்டும். யாரால் முறைப்படுத்த வேண்டும்? அந்த இடியான்ஸ்கோ அம்மையாரால் முறைப்படுத்தப்பட்டது. அந்த பெண்ணுக்கு முறைப்படுத்தின உடனே அந்த பெண் சாதனையாளராக மாறுகிறார். புரியுங்களா? முறைப்படுத்தணும்னா சாதனையாளர் மாறுறாங்க. அப்போ நியூரான் அப்படின்னு சொன்னா புரோட்டீன் மூலக்கூறுன்னு சொல்லுவாங்க. அதை விஞ்ஞானபூர்வமாக புரோட்டீன் மூலக்கூறு தான் அப்படி எண்ணங்களாக பதிகிறது. அதை ஹிப்போதைன்ஸ் இயக்க, பெருமூளை இயக்க, அதை இந்த பெருமூளை கட்டளை பெற, அதை கட்டளை நரம்புகள் இயங்க, அதை மீண்டும் உறுப்புகளிலிருந்து அந்த கட்டளை நரம்புகள் பெற, இந்த செயல் ஒழுங்காக முறைப்படுத்தும் போது ஒரு பெண்ணை வெற்றிகரமாக ஆக்கிவிட முடியும் என்று சொன்னதுதான் மனவியல். அந்த மனவியலை திருமூலர் சொல்லுகிறார். அதான் ஆச்சரியமான விஷயம். பெத்தத்த சித்து பேன் முத்து சித்து இடை இரண்டு இடை ஊடு ஊற்ற நாள் நின்ற சித்துமாய் என்கிறார். இப்போ இந்த அம்மா கிட்ட போறாங்க. இந்த அம்மா போய் அந்த தண்ணியை கையை நினைச்சது, அப்புறம் வந்து குழந்தைக்கு சொன்னது, இதோட நிக்கல. இவங்க கிட்ட பெரியவங்களோட கன்சல்ட் பண்றாங்க. இதை நீங்க பிரெஞ்சு நாட்டுல வளர்த்ததை விட இந்த குழந்தையை கொண்டு போய் நம்ம இங்கிலாந்துல வளர்த்தது நல்லா இருக்கும், எனக்கும் கொஞ்சம் சௌகரியமா இருக்குன்னு இவங்க 3 பேரும் போனாங்க. அந்த குழந்தையை கூட்டிட்டு போய் தன்னுடைய படிப்படியா படிப்படியா வளர்க்கும் போது இந்த பெண் வந்து பெத்த தாயந்தியரை விட இலியானசோ அம்மையாருடைய ரொம்ப ஒட்டிச்சு. ஒட்டினோடைய விளைவு இந்த பெண் வந்து 3 பட்டங்களை பெற்ற பெண்ணாக மாறுகிறார் என்பதுதான். என்னது? MA sociology, MA psychology, MA journalism. 3 பட்டங்களில் லூயிஸினுடைய பிரெய்லியோட திட்டத்தை வைத்துக் கொண்டு வெற்றி அடைந்தார் என்பதுதான். எனவே நல்ல குரு அமையும் போது எப்படிப்பட்ட அழுகையும் கூட, அழுகை மனிதன் கூட ஆற்றல் மனிதனாக மாறிவிடுகிறான் என்று இந்த திருமந்திரம் சொல்லுகிறது. இந்த திருமந்திரத்தை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன் பாருங்கள், முழுதாக கேளுங்கள். தெத்தத்த சித்தோடு பேன்முத்து சித்தது பொத்து இரண்டு எடை ஊடு விட்டு நின்ற சித்துமாய் மத்தது மும்மலம் பாட்டுகையில் மாட்டாதார் சத்தத்தில் வளர்ந்து சகலத்தில் ஒருவரே என்கிறார். இந்த செயலை மனதில் வைத்துக் கொண்டு நாம் ஒவ்வொருவரும் எப்படி இந்த எலியானசோ அம்மையார் தன்னுடைய சேவையை செய்தாரோ அப்படி சேவை செய்யும் போது எந்த ஒரு பலவீனமான குழந்தையும் பலமான குழந்தையாக, ஆற்றல் மிகு குழந்தையாக வளர்க்க முடியும் என்று நான் இந்த மந்திரம் சொல்லுகிறேன். இந்த மந்திரத்தின் வழியில் பார்க்கும்போது எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையில். அது பெற்றவர்கள் அதை வளர்க்கும் போது நல்ல முறையில் வளர்த்தினா அந்த குழந்தை ஆற்றல் குழந்தையாக வளரும் என சொல்லி நன்றி உடனே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எம் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. தனிமை சுவையுள்ள சொல்லை தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டின் யாவருக்கும் தமிழ் மீதில் இனிமை. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு கவியறிக்கு புவி மேலே. தமிழ் எண்ணில் எம் உயிராம் இன்ப தமிழ் குன்றும் மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழென்று தோள் தட்டி நீ ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று நீ பாடு என்று புரட்சி கவி பாவேந்தரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தாய் தமிழின் முதல் வணக்கம். பாடல். மயக்கமா குழப்பமா மனதிலே கலக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எது என்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளைய பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதி தேடு. நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. லா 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 லா. எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கல்லை கனியாக்கினால் முல்லை மலராக்கினால் எங்கே அந்த வெண்ணிலா? தரையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன், உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா. எனக்குள் இருந்தது ஒரு மனசு, அதில் உனக்கென தருவதில் சுகம் எனக்கு. எனக்குள் இருப்பது ஒரு உசுறு, அதில் உனக்கென தருவதில் வரம் எனக்கு. நீ மறந்தால் என்ன, மறுத்தால் என்ன, காதல் எனக்கு போதும் அம்மா, என் காதல் எனக்கு போதும் அம்மா. எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா?
கல்லை கனியாக்கினாள், முல்லை மலராக்கினாள். மழையில் நனைகின்றேன், குடையாய் வருகிறாய். வெயிலில் நடக்கின்றேன், நிழலாய் வருகிறாய். தாகம் என்கிறேன், நீராய் வருகிறாய். சோகம் என்கிறேன், தாயாய் வருகிறாய். நதிகளில் மீன்களும் நீந்துதம்மா, அதில் நதிக்கொரு வழியும் இல்லையம்மா. என் இதயத்தில் நினைவுகள் நீந்துதம்மா, அதில் எனக்கொரு வழியும் இல்லையம்மா. நீ மறந்தால் என்ன, மறுத்தால் என்ன, என் காதல் எனக்கு போதும் அம்மா. எங்கே அந்த வெண்ணிலா, இங்கே அந்த வெண்ணிலா. கல்லை கனியாக்கினாள், முல்லை மலராக்கினாள், எங்கே அந்த வெண்ணிலா. வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு நண்பர் சோமு அவர்களுக்கும் நன்றி.